இன்றைக்கி ஒரு முக்கியமான பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கேங்க. பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஒரு டீஸ்பூன் வந்து பவுட்ரு எடுத்திங்கனாவே போதும், உங்கள் மொத்த முடியும் நல்லா வந்து கருமையாயிரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னு போய் வீடியோக்குள்ளே பார்த்துடலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நொடியில் உங்கள் முடி வந்து இதை தடவுனீங்க அப்படின்னா ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாமே வந்து கருமையாயிரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் தடவுன ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாம் வந்து கருமையாகிறது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் தலையில் நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணிட்டு வர்றப்போ நல்லா உங்களுக்கு மாதத்தில் 2 டைம் வந்து யூஸ் பண்ணாலே போதும். நம்ம சேர்த்துருக்கிற அந்த ஒரு பொருள் வந்து அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான பொருள் தாங்க இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த ஹேர் டை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஹெர்பல் ஹேர் டை தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்னென்ன பொருள் சேர்த்துருக்கோம், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்க முடியும். இப்போது இந்த ஹேர் டையை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், என்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், இந்த வாழைப்பூ இருக்கு இல்லையா, வாழைப்பூ வந்து நான் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். கண்டிப்பாக வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதை ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். வாழைப்பூ வாங்கினீங்கன்னா அந்த பூவோட இதழ்கள் இருக்கு இல்லையா, இதை மட்டும் நீங்கள் நல்லா ஒரு 2 நாள் வெயிலில் போட்டிங்க அப்படின்னா, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் போட்டிங்கனாவே போதும். இதை வந்து போட்டுட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க.
நல்லா மொறு மொறுன்னு காய வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் பயன்படுத்துகிறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் இதை குட்டி பீஸாக வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இன்றைக்கி இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மாதத்தில் ஒரு டைம் வந்து இது யூஸ் பண்ணாலே கலர் வந்து உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் நீடிக்கும். இது ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். நான் வீடியோவில் சொல்கிறேன் எப்படி பயன்படுத்துறதுன்னு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பச்சையாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து வறுபடாது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் காய வச்சு பயன்படுத்துகிறோம். டைம் இருக்கையில் காய வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து ஹேர் டை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கத்திரி வச்சு குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து இரும்பு கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த இது இருக்கு இல்லையா, இது அப்படியே எடுத்து நம்ம இரும்பு கடாயில் போட்டுக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாய் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் ஹீட் அதிகமாகும், நல்லா வந்து கொஞ்சம் சீக்கிரம் வறுபடும். அதுக்காக ஒரு 5 நிமிஷம் வறுக்க விட்டீங்க அப்படின்னா அது நல்லா தோல் நல்லா காஞ்சிருக்கா, சீக்கிரம் வந்து நல்லா வறுபட்டுரும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு போட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும். நான் இன்னுமே நல்லா காய வச்சுருந்தோம்னா நல்லா சீக்கிரம் வந்து ரெடி ஆகிருக்கும். இது நல்லா எந்த அளவுக்கு உங்களால் வறுத்தெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிடுங்க. இப்போது இது கூடவே நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு Karunjeeragam எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கருஞ்சீரகத்தை எடுத்து இதிலேயே சேர்த்துக்கோங்க. இது கூடவே வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை இதில் எடுத்துக்கோங்க. இந்த 3 பொருளையுமே நல்லா வந்து வறுத்து எடுத்துருங்க. நல்லா ரோஸ்ட் மாதிரி வறுபட்டு வரணும். Karunjeeragam ஆல்ரெடி நல்லா வறுபட்டுரும். வெந்தயமும் இந்த வாழைப்பூ தோலும் நல்லா வறுபட்டுச்சுனாவே ஓகே தான். இதை ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு 3-4 மாதம் வரைக்குமே உங்களுக்கு நல்லா வந்து எந்த ஒரு இது இல்லாமல் நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எதுவுமே பண்ணாது. இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு தேவைப்படுறப்ப நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
இந்த மாதிரி இரும்பு கடாயில் போட்டிங்கன்னா கொஞ்சம் புகை வராமல் நின்று நல்லா வந்து ரோஸ்ட் ஆகும். இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா ஒரு சாதா பாத்திரம் ஏதாவது யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வறுபடுற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டத்தில் நம்ம கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து பவுட்ரு பண்ணணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா மிக்சி ஜாரில் போட்டு எந்த அளவுக்கு உங்களால் பவுட்ரு பண்ண முடியுமோ நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். ஜாரில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து ரெடி பண்ணுறப்பவே இந்த வாழைப்பூ வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நொடியில் உங்களுக்கு முடியெல்லாம் கருமையாகும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து கலர் நீடிக்கும். நல்லா நைஸாக தாங்க இருக்குது. இருந்தாலுமே நம்ம வந்து கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா முடியல அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப கொஞ்சம் பெரு பெருன்னு இருந்ததுன்னா டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் சலிச்சு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் அரைப்படாதெல்லாம் இந்த மாதிரி வந்து மேலே வந்துருச்சு பார்த்திங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் சளிச்சு எடுத்துட்டிங்கன்னா நைஸ் பவுடராக நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஹேர் டை பவுட்ரு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குது. கையில் வந்து நம்ம Karunjeeragam வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு ஆயில் பசை இருக்கிறது. இங்கே பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பொடி வந்து நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போட்டிங்கனாவே, டச் பண்ணி விட்டிங்கனாவே போதும், நல்லா வந்து முடியில் பிடிச்சிக்கும். மீதி எல்லாத்தையும் பாட்டிலில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போது இந்த அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. இதில் தேங்காய், நீங்கள் எந்த தேங்காய் இருந்தாலும் பரவாயில்ல, தேங்காய் தேவையான அளவு இதில் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெடிமேட்டு இது கத்தாழை ஜெல்லு வந்து உங்களுக்கு மெடிக்கலில் கிடைக்கும். ஒயிட் ஜெல் வந்து வாங்கிக்கோங்க. நிறையா பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா கலர் ஜெல் வாங்கி க்ரீன் கலரில் இருக்குது கற்றாழை ஜெல் வாங்கி யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. கலர் ஜெல் வேண்டாங்க, ஒயிட்டாக இருக்கும். அந்த ஜெல் வாங்கினீங்கன்னா கெமிக்கல் இல்லாமல் இருக்கும், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அந்த ஜெல் வாங்கி உங்களுக்கு தேங்காய் பயன்படுத்த பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த தேங்காய் பயன்படுத்துகிறப்போ முடியில் நல்லா பிடிச்சிக்குங்க. நல்லா ஒரு மணி நேரம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் சீவக்காத்தூள் போட்டு நீங்கள் அலசிக்கலாம். இது நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து தொடர்ந்து நீங்கள் ரெடி பண்ணி போட்டுட்டு வர்றப்போ நல்ல முடி வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து ப்யூராக இருக்குது அப்படின்ட்டு. இதில் நம்ம சேர்த்துக்கிற இன்க்ரீடியன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வெறும் வெந்தயம் Karunjeeragam சேர்த்து நிறைய நம்ம ஹேர் டை போட்டிருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் இந்த வாழைப்பூ வந்து சேர்க்குறப்போ அந்த வாழைப்பூவோட துவறு இருக்கு இல்லையா, அது வந்து கலர் நல்லா நீடிக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், அப்படியே கண்மை மாதிரி பிடிச்சிக்கும் விரலில்.
இந்த மாதிரி பிடிச்சிக்கும். இதை நல்லா முடியில் பிடிச்சி 1 மணி நேரம் நல்லா விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. தொடச்சா கூட போகாது, அந்த அளவுக்கு வந்து இது பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதே நம்ம தலையில் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து நைட்டு கலந்து வச்சோம், காலையில் இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் டை வந்து எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு 2 மணி நேரம் கூட நீங்கள் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு நல்லா தண்ணியில், நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். ரொம்பவுமே நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் தலைமுடி எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோன்ட்டு. இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஒரு கவர் இருந்துச்சு, கேரி பேக் மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் அப்படியே பேக் பண்ணி விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரமாவது வச்சுருங்க. வச்சுருந்துட்டு வந்து வாஷ் பண்ணுங்கள். முடி வந்து ரொம்ப சூப்பராக கலர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.
பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா கரு கருன்னு இந்த முன்னாடியெல்லாம் வந்து வெள்ளை முடியல இருந்துச்சு இல்லையா, சுத்தமாகவே மாறிடுச்சு. இந்த ஹேர் டை வந்து நல்லா ஹெர்பல் ஹேர் டைங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே வந்து ஹேர் டை வந்து யூஸ் பண்ணால் அக்கா வாஷ் பண்ணிவிட்டு காமிங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணியே காமிச்சிட்டேன். நல்லா கருப்பாக இருக்குது. இது நீங்கள் ஒரு டைம் 2 டைம் வந்து போட்டுகிட்டே வர்றப்போ உங்களுக்கு நல்லாவே வந்து கலர் மாறிடும். கண்டிப்பாக நீங்கள் நம்பி ட்ரை பண்ணலாம். அடுத்து ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.